மூசா நபி தன் கையில உள்ள கோல வானத்தை பார்க்க உயர்த்தன உடனே தன் எதுக்கு இருந்த செங்கடல் ரெண்டா பிளந்து வலி கொடுக்குது அந்த பாதையை கடந்து செங்கலுடைய மறுபக்கத்துக்கு போறாங்க மூசா இஸ்ரேலிய மக்களும் இவங்களை பின்னாடியே தன் படையோட துரத்திட்டு வந்த அரசன் பிறோன் அதே பாதையை கடக்க முயற்சி செய்யும் பொழுது அபி தன் கையில உள்ள அந்த கோலை பூமியை பார்க்க கீழே இறக்கண உடனே இவ்வளவு நேரம் ரெண்டா ரெண்ட செங்கடல் இப்பிரோனையும் அவருடைய படைகளையும் தண்ணிக்குள்ளேயே வச்சு மூடுது இதனால கடலுடைய ஆழத்துல முழுகி சங்கடிக்கப்படுறான் அரசன் பிறோன் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எஜிப்து நடந்த சம்பவம்

தயவு செஞ்சு இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு மம்மி ஸ்டோரி மட்டும் நினைச்சிடாதீங்க மம்மிங்கிறது உடல் உள்ளுறுப்பு எடுத்துட்டு பதப்படுத்தி வைக்கிற விஷயம் ஆனா இங்க உடலும் மழகல உடல் உள்ளுறுப்பும் மழகல மூவாயிரம் உடம் கடல் தண்ணிலேயே இருந்தும் கூட நம்ம முடியல சோ யார் இந்த ஃபிரோன் அந்த உடலை எடுத்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி அன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணிடாம கடைசி வரையும் பாருங்க வெல்கம் டு ஐயர் தமிழ் சரியா நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எஜிப்து நாட்டுடைய செங்கடல கரையோரமா ஒரு பாடி ஒதுங்கி கிடக்கிறத ஊர் மக்கள் பாக்குறாங்க பாடி அழிக்க போய் இல்ல துர்நாற்றம் அடிக்கல கண்டிப்பா இது மம்மியா தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு எஜிப்து நாட்டுல சில மம்மியை மட்டும் பார்வைக்காக மியூசியத்துல வச்சிருப்பாங்க அங்க கொண்டு போய் இந்த பாடியை வச்சிட்டாங்க எஜிப்து மக்கள் காலங்கள் கிடக்குது சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு பிரான்ஸ் நாட்டை சார்ந்த டாக்டர் மோரிஸ் புக்காலே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் எஜிப்து மியூசியத்துக்கு வந்து உள்ள எல்லா மம்மியும் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அந்த ஒரு உடலையும் பார்க்கறாரு இது மட்டும் கொஞ்சம் விசித்திரமா இருக்கு இது எங்க இருந்து எடுத்தீங்க அப்படின்னு டாக்டர் மோரிஸ் கேட்க ஆயிரத்தி எட்நூத்தி கடல்ல இருந்து எடுத்தது உடல் உள்ளுறுப்பு கூட அழுகாம தான் இருக்கு ஆனா யார் என்னன்னு நிலவரம் தெரியல அப்படின்னு சொல்ல டாக்டர் மோரிஸ் இன்னும் கொஞ்சம் டீப்பா விசாரிச்சு பார்க்கவும் தான் இது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எஜிப்து நாட்டு ஆட்சி செஞ்ச அரசன் ஃபிரோன் அப்படின்னு தெரிய வருது சரி இது மம்மியா இருந்தா பதப்படுத்தும் போலவே உடல் உள்ளுறுப்பு எடுத்திருப்பாங்களே மூவாயிரம் வருஷம் கடல் தண்ணியில கடந்ததுக்கெல்லாம் எப்பேற்பட்ட மம்மியா இருந்தாலும் உடல் ஊறி போய் அழுகி போயிருக்குமே ஆனா இதுல உடல் உள்ளுறுப்பு முத கொண்டு அழுகாம இருக்கு அப்படின்னு சந்தேகப்பட்ட டாக்டர் மோரிஸ் பாடிய ரிசர்ச் பண்றதுக்காக பிரான்ஸுக்கு எடுத்துட்டு போறாரு நாடும் ஒரு மிகப்பெரிய அரசச்சில இருந்து வந்த நாடு ஒவ்வொரு அரசர்களுக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற நாடு ஃபிரௌனும் எஜிப்ட் நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய அரசனா இருந்தவன் அவருக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு ஃபிரௌனுடைய உடலும் ஒரு மிகப்பெரிய அரசு மரியாதையோட பிரான்ஸ் நாட்டுக்கு எடுத்து வரப்படுது இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உலகத்துடைய பல ஆராய்ச்சியாளர்கள் டாக்டர் மோரிஸ்க்கு உதவி பண்றதுக்காக பிரான்ஸ் நாட்டுக்கு விராங்க இறுதியா அரசன் ஃபிரௌனுடைய உடலை ஆராய்ச்சி செய்யறதுக்காக ஆராய்ச்சி கூடத்துக்கு எடுத்துட்டு போய் பல ஆராய்ச்சியாளர்களுக்கு மத்தியில டாக்டர் மோரிஸ் தலைமையில முதல்கட்ட ஆராய்ச்சி இயல் ஆரம்பம் செய்றாங்க லேட்டஸ்ட் டிஎன்ஏ டெஸ்ட் ஸ்கேன்

எடுத்து எந்த பக்கத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதோட முதல் பக்கத்தை எடுத்து ஆர்வத்தோட படிக்க ஆரம்பிக்கிறாரு டாக்டர் மோரிஸ் டாக்டர் மோரிஸ் புனித நூல் குரான்ல அரசன் பத்தி அப்படி என்னதான் படிச்சாரு அப்படின்னு நம்மளும் அவர் கூட சேர்ந்து பார்க்க ஆரம்பிப்போம்

அப்படின்னா தினமும் முன்னூறு மாடுகள் அறுத்து ஊர் மக்களுக்கே சாப்பாடு போடுவான் தமிழ்ல சொல்லுவாங்க தர்மம் தலை காக்கும் அப்படின்னு அதனாலயே என்னவோ தெரியல அவன் இந்த அளவுக்கு தர்மம் பண்ணதுனாலயே ரொம்ப காலமா அவனுக்கு மரணம் விஷயமே வரல அரசன் ஃபிரோனுக்கு ஜோசியம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் ரொம்ப ஆர்வம் இருந்திருக்கு நான் தான் கடவுள்னு வேற சொல்லிக்கிட்டு ஜோசியக்காரர்கள் சொல்ற விஷயத்தை வேற அப்படியே செஞ்சிருவோம் அப்படி ஒரு நாள் ஜோசியக்காரர்கள் சொன்ன ஒரு விஷயம் தான் பிரோன் உன்னுடைய அரசாட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து வர போகுது ஒரு நாள் உன்னுடைய நாட்டிலேயே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் எதிர்காலத்தில் அதுவே உன் அழிவுக்கு காரணமாகும் அப்படின்னு சொன்ன உடனே

அரசரையும் சீர்படுத்துறது தான் அந்த மனுஷனோட வேலை அந்த வரிசையில உலகத்துல முதல் ஆளா அனுப்பப்பட்டவங்க தான் ஆடம்னு சொல்லப்படுற ஆதம் நபி கண்டிப்பா நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அவங்கள ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் இறை தூதர்கள் உலகத்துடைய பல்வேறு நாடுகள்ல பல்வேறு காலகட்டங்கள்ல பிறந்து மக்களோட மக்களா வாழ்ந்திருக்காங்க அந்த வரிசையில கடைசி நபியா உலகத்துல பிறந்தவங்க தான் ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடி சவுதி அரேபியால பிறந்த முகமது நபி அவங்களுடைய காலகட்டத்துக்கு பிறகு தான் இஸ்லாம் மார்க்கம் உலகத்துல அதிக அளவு பரவ ஆரம்பிச்சது சவுதி அரேபியால பிறந்த முகமது நபி மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஆயிரத்தி இருநூறு வருடத்துக்கு முன்னாடி எகிப்துல பிறந்தவங்க தான் மூசா நபி அதாவது அரசன் பிரோனுடைய காலகட்டம் இப்போ இந்த மூசா நபிங்கிறது யார் அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பேக் டு தி டாபிக் குழந்தை மூசா நபி நைல் நதியில மிதந்துகிட்டே போய் பிரோனுடைய அரண்மனைக்கு பின் பக்கம் போய் சேர்றாங்க வேளை பிரோனுடைய மனைவி கண்ணல பட்டதுனால குழந்தை அழகா வர இருந்ததனால இந்த குழந்தையை நம்மளே வளக்கலாமானு அரசன் பிரோன் கிட்ட கேக்குறாங்க அவங்களுடைய மனைவி இத பார்த்த பிரோன் சந்தேக பார்வையோட ஒருவேளை இது அந்த குழந்தையா இருக்குமோ அப்படினு அரமனசோட தலையாட்டறான் ஆனா அவனுக்கு தெரியல நம்மளோட அழிவை நம்மளே கூட வச்சு வளத்திட்டு இருக்கோம் அப்படினு மூசா நபி வளர வளர அதை ஒவ்வொரு தடவையும் ஃபிரோன் பார்க்கும்பொழுது ஒருவேளை இவன் தான் நம்மளை அழிக்க வந்தவனா இருப்பானோ அப்படின்னு சந்தேக பார்வையோட பார்ப்பான் அரசன் ஃபிரோன் இப்போ மூசா நபி நல்லா இளமைய பருவத்தை தாண்டி வளர்ந்து வந்துட்டாங்க ஒரு நாள் நினைச்ச மாதிரியே மூசா நபி ஃபிரோனுடைய எதிர வந்து நிற்கிறாங்க இதை பார்த்த ஃபிரோன் என்ன அப்படின்னு கேட்க நீ மக்களை அடிமைப்படுத்தி துன்புறுத்துறது மிகப்பெரிய தப்பு இறைவன் அப்படிங்கிறது ஒரு ஆள் தான் ஆனா நீ உன்னையே கடவுள்னு சொல்லிட்டு மக்களை வணங்க சொல்றது அதை விட பெரிய தப்பு ஒழுங்கா திருந்திக்கோ இல்ல மிகப்பெரிய விளைவை சந்திக்க நேரிடும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்துட்டு அரண்மனையை விட்டு வெளியே போறாங்க மூசா நபி பிரவுன யாரும் இப்படி எதிர்த்து பேசினது இல்ல ஆனா இத கேட்டு டென்ஷனான அரசன் பிரவுன் தான் வளர்த்த தத்து பிள்ளை அப்படின்னு கூட பார்க்காம இதுக்கு மேல இவன சும்மா விட்டு வச்சா நமக்கே ஆப்பு வச்சிருவான் அப்படின்னு மூசா நபியை கொள்றதுக்காக தன் படையோட துரத்திட்டு வரான் அரசன் பிரவுன் இந்த விஷயம் கேள்விப்பட்ட மூசா நபியும் அவங்களோட ஆதரவாளரான இஸ்ரேலிய மக்களும் பிரவுன் கண்ணில் படாம தப்பிச்சு ஓடுறாங்க பிரவுன் முன்னூறு மாடு எடுத்து மக்களுக்கு தினமும் விருந்து கொடுப்பான் அப்படின்னு நான் முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பேனே அது ரொம்ப நாள் நீடிக்கலைங்க இப்படியே விருந்து போட்டா நம்ம கஜனா காலி ஆயிரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாட்டை குறைச்சிக்கிட்டே போங்க மக்கள் யாரும் யாருக்கும் தெரியாதா அப்படின்னு அமைச்சர் பிரோன்ட்ட ஒரு ஐடியா கொடுக்கறான் அரசன் பிரோனும் முன்னூறு மாடா அடுத்து விருந்து போடும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மாடா குறைச்சிக்கிட்டே வந்திருக்கான் அதாவது இன்னைக்கு முன்னூறு நாளைக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இப்படியே குறைச்சிக்கிட்டே போய் ஒரு கட்டத்துல ஒரே ஒரு மாடு வெட்டி விருந்து போட்டவன் அதுக்கு அடுத்த நாள் விருந்தே போடல அந்த நாள் தான் மூசா நபிய பிரோன் துரத்திட்டு போற இந்த நாள் மூசா நபியும் இஸ்ரேலிய மக்களும் வேற வழியே இல்லாம எஜிப்து நாட்டுடைய செங்கடலுக்கு போயிடுறாங்க செங்கடல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆறு மாதிரி ஒரு பக்கம் எஜிப்து நாட்டுடைய கரை மறுபக்கம்

கீழே இறக்குறாங்க இவ்வளவு நேரம் ரெண்டா பலந்துருந்த செங்கடல் படைகளையும் அப்படியே ஒன்னு சேர்த்து தண்ணிக்குள்ளயே வச்சு மூடுது இந்த உலகத்துடைய கடைசி மக்கள் வரையும் பாக்குறதுக்காக நாம்தான் உலக மக்களுக்கு அத்தாச்சியாக வைத்துள்ளோம் அப்படின்னு பற்றின பாகங்கள் குரான் குரான் பற்றி சொல்லப்பட்டிருந்த ஒரு சில விஷயத்த மட்டும்தான் இப்ப நம்ம கதை வடிவத்துல பார்த்தோம் ஆனா குரான் முழுவதையும் படிச்சு பார்த்த டாக்டர் மோரிஸ் மரண்டு போயிருக்காரு நான் தான் கடவுள்னு சொல்ற யாரா இருந்தாலும் அவனுக்கு மிகப்பெரிய அழிவு இருக்குன்னு டாக்டர் மோரிஸ் குரானோட இறுதியில தெரிஞ்சுக்கிறார்

பேசுறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுல பேசப்பட்ட பிரௌன் ரிசர்ச்சை வரலாற்றுல சொன்னபடியே இப்போ நம்ம டீட்டெயிலா பார்த்தோம் இந்த வீடியோல சொல்லப்பட்டது அனைத்துமே உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த வகையில ஒரு ஹிஸ்டரியாவே எடுத்துக்கோங்க நம்ம வீடியோல பார்த்த டாக்டர் மோரிஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க அரசன் பிரௌனோட வாழ்க்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க இறை தூதர் மூசா நபி அப்படிங்கற அந்த ஒரு கேரக்டர் பத்தி என்ன நினைக்கிறீங்க ஓவர்ஆல் அந்த வீடியோவே பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படினு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுது அடுத்த வாரம் இதே மாதிரி மீண்டும் ஒரு இன்ட்ரஸ்டான வீடியோவுடன் சந்திப்போம் see you bye bye